வணக்கம். இன்னைக்கு ஆச்சியோட கதை என்னன்னு கேட்கலாமா? ஒரு அரசன் ஒருத்தன் இருந்தானாம். நாட்டில் வந்து மக்கள் எல்லாரும் வந்து சொல்லின்னு இருந்தாங்களா, இந்த புலிகள் எல்லாம் வந்து நடமாட்டம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, எங்களுக்கு நீங்கள் தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே அரசர் சொன்னாராம், அதுக்கு என்ன, நாம் எல்லாரும் நாளைக்கே என்ன செஞ்சிடலாம், வேட்டைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி உடனே மறுநாளே வேட்டைக்கு போனாங்க. போயிட்டு எல்லாம் போய் நல்லா சண்டைலாம் போடுறாங்க. போட்டு அந்த முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மிருகங்களை வேட்டையாட முடியுமோ வேட்டையாடி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி வந்து படுக்கிறாங்க. அப்போ ஒரு பாழடைந்த மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் வந்து இவங்க படுத்துட்டாங்க. படுத்துனமே அரசர், அமைச்சர் எல்லோரும் அப்படியே வரிசையாக படுத்துருக்காங்க. அப்போ அரசனோட காதில் வந்து ஏதோ ஒரு திடீர்னு ஒரு வலி வந்துடுது. வலி வந்ததுமே இவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உடனே சொல்கிறாரு, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி. உடனே அரசர் என்ன பண்ணிட்டாங்க, அரண்மனைக்கு கொண்டு வந்துடுறாங்க. அரண்மனையில் மருத்துவர்களை எல்லாரும் வந்து எல்லாரும் சேர்ந்து அவருக்கு என்னென்னவோ மருந்து, பச்சிலை மருந்து அரைச்சி ஊற்றுறாங்க. அந்த வண்டு வந்து வண்டு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த வண்டு வந்து வெளியில் வந்த பாடே இல்லையாம், வலியும் குறைஞ்ச பாடே இல்லையாம். இந்த வண்டு வந்து என்ன செய்யுதுன்னா, அவருக்கு தலைக்குள்ளேயே ஏதோ ஒரு சத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இவர் ரொம்ப தவிச்சுக்கிட்டே இருக்கிறாராம். அப்போ நாட்டில் உள்ள எல்லா மருத்துவர்களும் வராங்க, செய்கிறாங்க, எல்லாருமே அவரோட துன்பத்தை நீக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் துன்பத்தை நீக்கவே முடியலை. ஏன்னா அவருக்கு உள்ளே வந்து அந்த வண்டு கடிச்ச அந்த சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அவருக்கு வண்டு உள்ள காதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு மன பிரமைக்கு போயிட்டார். சரியா? அப்போ அதனால் அவரால் என்ன பண்ண முடியல, அந்த வண்டு அந்த இதில் இருந்து அவரால் வெளியில் வர முடியல. அதனால் படுத்த படுக்கை ஆகிடுறாரு. அரசியும் வந்து எவ்வளோ வைத்தியர்களை வச்சு வைத்தியம் பண்ணுறாங்க, முடியல. அரசியும் கடைசியில் மனதுடைஞ்சு போகிறாங்க. இனிமேல் அரசனை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அரசன் வந்து என்ன ஆகிட்டார், படுத்த படுக்கை ஆகிட்டார். இதை அறிஞ்ச மக்களும் வேதனை அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் அந்த நாட்டுக்கு ஒரு முனிவர் வரார். அவர் பல கலைகளை அறிஞ்சவர், மருத்துவத்துலேயும் வல்லவர். அவர் இதை அறிஞ்சு அரசனை குணப்படுத்த அரண்மனைக்கு அழைச்சிட்டு வராங்க. முனிவர் அரசனுக்கு நேர்ந்தது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டார். அவர் காதில் சோதனை செஞ்சு பார்க்குறாரு. பிறகு அவர் தான் மனசுக்குள்ளே இவ்வளோ நாள் வண்டு அரசனின் காதுக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, வண்டு காதிற்குள் சென்ற சில நிமிடங்களில் வெளியே வந்து விழுந்திருக்கணும் இல்லையா? அந்த சில நிமிடத்தில் அது ஏற்படுத்திய சத்தமும் வலியும் தான் அரசனை கடுமையாக பாதிச்சிருக்குது. அதனால தான் இது நாள் வரை இல்லாத வண்டையும் இருக்கிறதா நினச்சி இவர் கற்பனை செஞ்சுக்கிட்டு துன்பப்பட்டுட்டு இருக்கிறாரு. அதனால இதை அரசங்கிட்ட சொன்னால் என்ன செய்யாது, அவர் நம்ப போகிறதில்ல. இதை குணப்படுத்த வேறு வழியில தான் நாம் முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் என்ன சொல்கிறாரு, அரசே, இந்த வண்டு மிகவும் கொடிய வண்டாக இருக்குது, அதனால தான் இது இத்தனை நாள் தங்களை வதச்சிக்கிட்டு இருக்குது. இதற்கு சாதாரண மருந்தெல்லாம் போதாது. இந்த நாட்டுக்கு வடக்கே உள்ள ஒரு காடில் இதுக்கான மருந்து செடிகள் இருக்குது. என் சீடர்களை அனுப்பி பறிச்சுட்டு வர சொல்கிறேன், உங்களுக்கு கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. முனிவரும் அரசரிடம், அரசு ஒரு முக்கியமான செய்தி, இந்த இலையை அரைச்சி கிடைக்கும் சாறு இருக்கு இல்லைங்களா, அதை அதிகாலை பொழுதில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன் உங்கள் காதில் ஊற்றி விட வேண்டும். அது மட்டுமின்றி ஒரு யாகம் வளர்த்து அதன் அனலில் காட்டி அதன் பின்னரே ஊற்ற வேண்டும். மிகவும் மிகவும் முக்கியமான ஒன்று என்னவென்றால், இந்த செய்கையின் போது உங்களையும் என்னையும் தவிர அந்த அறையில் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அரசன் என்ன பண்ணிட்டாரு, ஒப்புக்கொண்டார். மறுநாளே யாகம் வளர்க்கப்பட்டது. பச்சிலை சாறு அரசரோட காதில் ஊற்றப்பட்டது. அரை முழுசுமே புகையாக இருந்ததால் முனிவர் இறந்த வண்டு ஒன்றை எடுத்து கொடுத்து இதுதான் காதில் இருந்து வந்து விழுந்தது அப்படின்னு கூறுறாரு. அரசரும் நம்பி நிம்மதி அடைஞ்சிட்டார். சில நாட்கள்லேயே அவர் குணமடைஞ்சு ஆட்சியையும் தொடங்க ஆரம்பிச்சிட்டார். இதை பார்த்துக்கங்களேன், இல்லாத வண்டை இருப்பதா எண்ணி நோயாளி ஆனது போல தான் நம்மள பலரும் இல்லாத பிரச்சனை இருக்கிறதா எண்ணி வருந்திக்கிட்டே இருக்கிறோம். அல்லது நடந்து முடிந்த பிரச்சனையும் அது தந்த வலியையும் எண்ணி துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஆகவே நம் மனம் மாற்றமும் தேற்றமும் துன்பத்திற்கு தீர்வு இல்லை. புரியுதுங்களா? நாம் எப்பயுமே ஒரே விஷயத்தை யோசித்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இதுவும் கடந்து போகும். இல்லைன்னா இந்த வண்டு மாதிரி நம்மளையும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான்ப்பா இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you.